வாசிக்கிறோம், நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. ஹல்லேலூயா. நம்ம நிறைய பேர் நம்புகிறோம், நிறைய காரியத்தை நீங்கள் நம்பி இருப்பீர்கள். பல மாதங்களாய் வருஷங்களாய் ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தையை நம்பிக்கொண்டே இருந்திருப்பீர்கள். ஆனா நம்புறது போல எதுவுமே நடந்திருக்காது. அப்படியே என்னுடைய நம்பிக்கையெல்லாம் வீணாய் போச்சே, நான் இத்தனை வருஷமா நம்பிட்டு இருந்தேனே, இனி அது எப்படி நடக்க போகிறது? ஆனால் கர்த்தர் இன்றைக்கு தெளிவா வாக்கு கொடுக்கிறாரு, இல்லை மகளே, இல்லை மகனே, உன் நம்பிக்கை ஒரு நாளும் கெட்டு போகிறதற்கு கர்த்தர் விட மாட்டார். உங்களை குறித்து கர்த்தர் நம்ப பண்ணினதை கர்த்தர் நிறைவேற்றுவார். உங்கள் பிள்ளைகளை குறித்து கர்த்தர் நம்ப பண்ணினதை கர்த்தர் நிறைவேற்றுவார். உங்களுடைய எதிர்காலத்தை குறித்து தேவன் நம்ப பண்ணினதை.